ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யயா மாதரம் முனிம். லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுத பதாம்புஜயுக்மருக்ம வியமோகதஸ்தராணி நாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரிகளும் பிரணமாமி மூர்த்தா. பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணும் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமனதீப்ய பிராக வேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தும் சுல்கமாதானுகாமக சசரமமர்வந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் திஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமே. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமழம் சூடினோம் முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மை நீர் சேரும் வழியறுத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர் வீரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவி திருக்காப்பு அடியோ மோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு. வடிவாயினின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே பல்லாண்டு என்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டுச்சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்பு நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே.
ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியேனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்னும் தலைப்பிலே பூ உலகிலே இருக்கக்கூடிய 106 திவ்ய தேசங்களை நாம் மனத்திரையில் பயணம் செய்து அனுபவித்து விட்டோம். இப்பொழுது ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் காட்டிய வழியிலே நம்மால் இந்த சரீரத்தோடு போக முடியாத திருப்பாற்கடலையும் பரமபதத்தையும் நாம் அனுபவிக்க இருக்கிறோம். பெருமாளுக்கு உலகை படைத்து காத்து அழிக்கின்ற எம்பெருமான் 5 நிலைகளில் எழுந்தருளியுள்ளான். பெருமாளுக்கு 5 வகையான நிலைகள் உண்டு. பரம, வியூக, விபவ, அந்தர்யாமி, அர்ச்சாவதாரம். இப்படி 5 வகையான நிலைகளிலே பகவான் இருக்கிறார். பரம என்றால் பரமபதம். இது 108வது திவ்ய தேசம். இது பூவுலகத்தில் இல்லாத ஸ்தலம். நாம் மோட்சம் பெற்ற, அதாவது முக்தி அடைந்த ஜீவாத்மாக்கள் அவனுக்கு கைங்கரியம் செய்து அவனை மகிழ்விப்பதற்காக இந்த ஜீவாத்மாக்கள் அவனிடம் கடைசியாக போய் சேரக்கூடிய இடம் அங்கே. அங்கே போய்விட்டால் அங்கே நாம் நித்திய சூரிகளாக பகவானை சேவித்து பகவானுக்கு கைங்கரியம் பண்ணக்கூடிய இடம். அடுத்தது வியூகம். வியூகம் என்றால் இது 107வது திவ்ய தேசத்தில் வியோக நிலையில் இருக்கிறார். இந்த மாநில சரீரத்தோடு போக முடியாத திவ்ய தேசம். ஸ்ரீமன் நாராயணன் பரமபதத்திலிருந்து புறப்பட்டு ஷீராப்தி என்ற பாற்கடலில் பக்தர்களின் தரிசனத்திற்காக தன்னை வியூகமாக விரிவுபடுத்தி கொண்டு ஆதிசேஷனாகிய படுக்கையில் யோகநித்திரை செய்து காட்சி தரும் இடம். திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டு பெருமாள் ரெஸ்ட் எடுக்கக்கூடிய இடம். அப்போ பக்தர்களுக்கு அங்கே திருப்பாற்கடலில் தான் பெருமாள் காட்சி. வைகுந்தம் போயாச்சுன்னா நித்திய மீட்சின்று வைகுந்த மாநகர்னார். அங்கே வைகுந்தம் போயாச்சுன்னா திரும்ப வர முடியாது. ஆனால் பக்தர்கள் ரிஷி புங்கவர்கள் பெருமாளை பார்க்கணுன்னா திருப்பாற்கடலில் யோகா நித்திரையில் இருப்பார். அதான் பையத்துயின்ற பரமன் அடிபாடினார். அழகாக கண்ணதாசன் சொன்னார், திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டாயே ஸ்ரீமன்னாராயண, அன்று திருமகள் துணையில் அமைதி கண்டாயே ஸ்ரீமன்னாராயண, திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டாயே ஸ்ரீமன்னாராயண என்று வியூக நிலையிலே பெருமாள் அங்கே இருப்பார். தேவர்கள் அவர்களுக்கு துன்பம் வரும்போதெல்லாம் இந்த பாற்கடலின் கரையில் வந்துதான் முறையிடுவார்கள் என்பது மரபு. இதில் கிழக்கு திசையிலே திருமுகத்தை காட்டிக்கொண்டு வாசுதேவனாகவும், தெற்கு திசையில் திருமுகத்தை காட்டிக்கொண்டு சங்கர்ஷணனாகவும், வடக்கு திசையில் திருமுகத்தை காட்டிக்கொண்டு பிரத்யும்னனாகவும், மேற்கு திசையில் அனிருத்தனாகவும் தன்னுடைய திருமுகத்தை காட்சி தருகிறார் இவர். அடுத்தது விபவம். அடியார்களை வாழ்விக்கவும் அடியார் தீயவர்களை அழிக்கவும் தர்மத்தை நிலைநாட்டவும் எம்பெருமான் மேற்கொள்கிற அவதாரங்களை விபவம். அவதாரங்கள் பெருமாள் மேலிருந்து பரமபதத்திலும் பாற்கடலிலும் இருக்கக்கூடிய பெருமாள் எப்பொழுதெல்லாம் அதர்மம் தலை தூக்குகிறதோ அப்பொழுது பகவான் அவதாரம் பண்ணுறார். அதான் யதா யதாகி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத அபியுஸ்தானம் அதர்மஸ்ய ததாஜானம் ஸ்ருஜாம்யகம் பரித்ராணாய சாதூனாம் விநாசாய துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. எல்லா யுகங்களிலும் பல்வேறு நிலைகளில் அவதாரம் பண்ணுறார். அதிலே 10 அவதாரங்களாக மச்ச அவதாரம், கூர்மாவதாரம், வாராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், பரசுராம அவதாரம், ராமாவதாரம், பலராம அவதாரம், கிருஷ்ணாவதாரம், கல்கி அவதாரம் என்று 10 அவதாரங்களாக பகவான் உடைய தர்மஸ்தாபனத்துக்காக வந்திருக்கிறார். இது ஒரு நிலை. அடுத்த நிலை நாலாவது அந்தர்யாமித்துவம். ஒவ்வொரு ஜீவாத்மாக்களையும் உள்ளே மறைந்து உறையும் நிலை. எல்லாருடைய மனதுக்குள்ளே அதான் அழகாக பெரியாழ்வார் சொல்றார், தடவரைவாய் மிளிர்ந்து மின்னும் தவள நெடுங்கொடி போல சுடரொளியாய் நெஞ்சினுள்ளே தோன்றுமென் ஜோதி நம்பி வடதடமும் வைகுந்தமும் அதில் துவராபதியும் இடவகைகள் இகழ்ந்திட்டு என்பால் இடவகை கொண்டனேயே. அவருக்கு இருப்பிடம் வேற. இன்னொரு இடத்துல சொல்வார், பனிக்கடலில் பள்ளிக்கோலை பழகவிட்டு ஓடி வந்தன் மணக்கடலில் வாழவல்ல மாய மணாள நம்பி தனிக்கடலே தனிச்சுடரே தனியுலகே என்றென்று உனக்கிடமாய் இருக்க என்னை உனக்குரித்தாக்கினியே. உனக்கு சொந்தமாக எத்தனையோ இடம்லாம் இருக்குது, அப்படி இருக்கும்போது என்ன உனக்கு சொந்தமாக்கினியேன்னு ஒவ்வொரு ஜீவாத்மாக்களிலும் அவர் உரையக்கூடிய நிலை. மனிதர்கள், ஞானிகள் மற்றும் பக்தர்கள் உள்ளத்தில் உணர்வாய் உணர்வில் உயிராய் இறைவன் நிலைத்திருக்கும் நிலைக்கு பேர் அந்தர்யாமி. அதான் நாராயண சூத்திரத்தில் சொல்லும்போது அந்தர்பகிஷ்ய தத்சர்வம் வியாபிய நாராயணஸ்திதகம்பர். எல்லா இதுக்குள்ளேயும் அந்தராத்மாவாக உள்ளே பூந்துக்குவார், அவர் பூந்து செயல்படுத்துவார். அடுத்தது அர்ச்சாவதாரம். இவ்வுலகில் திவ்ய தேசங்கள், புராண ஸ்தலங்கள் முதலிய இடங்களில் கோயில்களிலும் மடங்களிலும் இல்லங்களிலும் விக்கிரகமாகவோ சிலையாகவோ சித்திரமாகவோ எம்பெருமான் எழுந்தியருளிடம் அர்ச்சாவதாரம்.
108 திவ்ய தேசங்களில் 106 சேவித்தவர்களுக்கு மற்ற இரண்டினை எம்பெருமான் தானாகவே காட்டி அருளுவான் என்பது ஐதீகம். அப்போ 106 நம்ம சரீரத்தோடு சேவித்து விட்டால் 107, 108 ஆகிய திருப்பாற்கடலையும் வைகுந்தத்தையும் நமக்கு பெருமாள் அனுகிரகத்தினால் நமக்கு கிடைக்கப்பெறும் என்பது ஆன்றோர் வாக்கு. அப்படிப்பட்ட திருப்பாற்கடல், இந்த திருப்பாற்கடலில் தான் தேவர்களும் அசுரர்களும் நீடித்து வாழ வேண்டும் என்பதற்காக தேவர்கள் என்ன பண்ணணும்னு கேட்டார்கள் பெருமாள்கிட்ட. நித்தியமான வாழ்வு வேணும்னா என்ன பண்ணணும்னா அமிர்தம் சாப்பிடணும்னார். உடனே திருப்பாற்கடலை கடைந்தார்கள். கடையும் போது கடைவதற்கு என்ன வேணும்னா மந்திரமலையை மத்தாக வைத்துக்கொண்டு சிவபெருமானுடைய கழுத்திலே அணிந்தக்கூடிய நாகாபரணமாகிய வாசுகி என்ற பாம்பை கயராக வைத்துக்கொண்டு தேவர்கள் ஒரு புறமாக அசுரர்கள் ஒரு புறமாக இழுக்கிறார்கள். இழுக்கும்போது மந்திரமலையை மத்தாக வைத்துக்கொண்டு அந்த திருப்பாற்கடலை கடையும் போது அந்த மலையானது இவர்களுடைய வேகம் தாங்காமல் மலை சாய்கிறது. அப்பொழுது பெருமாள் கூர்மாவதாரம் எடுத்து அந்த மலையை தாங்குகிறார். அப்பொழுது இந்த இவர்களுடைய வலு தாங்காமல் வாகி என்ற பாம்பு விஷத்தை கக்குகிறது, வலி தாங்காமல். உடனே அந்த ஆழகால விஷம் என்று பெயர் அதற்கு. அந்த விஷத்தை சிவபெருமான் தான் அதை ஏற்றுக்கொள்கிறார். ஏற்றுக்கொண்ட உடனே சிவபெருமானுடைய வயிற்றுக்குள்ளே எல்லா வகையான ஜீவராசிகள் இருப்பதனால் அது வயிற்றுக்குள்ளே போயிடுத்துனா ஜீவராசிகள்லாம் இறந்து விடுமே என்று பார்வதி தேவியானவள் அவருடைய கழுத்தை பிடிச்சி கழுத்தோடு நிறுத்திக்கிறார். அதனால் நீலகண்டன் அவனுடைய கழுத்துக்குள்ளே கழுத்தோடு விஷம் நின்று போய்விடுகிறது. அதனால் அவனுடைய கழுத்து நீல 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 நிறமாக மாறுகிறது. அதனால் அவருக்கு பேர் நீலகண்டன்னு பேர். இன்றைக்கும் சுருட்டப்பள்ளின்னு ஒரு இடத்துல அந்த காட்சியை பார்க்கலாம். சிவபெருமானை தன்னுடைய மடியில் வைத்து கொண்டு பார்வதி தேவி அந்த விஷத்தை இறங்க விடாமல் கழுத்தோடு பிடித்து கொள்வாள். அந்த இடம் சுருட்டப்பள்ளின்னு ஆந்திர மாநிலத்தில் இருக்குது. சிவனுக்கு ஒரே சிவனுடைய உருவத்தோடு உள்ள கோயில் அங்கே தான் பார்க்கலாம். அப்படிப்பட்ட இடம் அந்த திருப்பாற்கடலை பற்றி எல்லா ஆழ்வார்களும், அதாவது மதுரகவி ஆழ்வார், திருப்பாணாழ்வார், இவர்கள் ரெண்டு பேருக்கும் என்ன விசேஷம்னு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். மதுரகவி ஆழ்வார் 10 10 பாசுரம் தான் பாடியிருக்கார். அதில் ரெண்டே ரெண்டு வரி தான் பெருமாள் மேலே. கண்ணினும் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன், இந்த ரெண்டு வரி தான் பெருமாள். பாக்கி 10 பாசுரத்தில் 9 பாசுரமும் முதல் பாசுரத்தில் 2 வரியும் தன்னுடைய ஆச்சாரியனாகிய நம்மாழ்வாரை பற்றி தான் பாடிப்பார். தேவு மற்றறியேன் குருகூர் நம்பி பாவின் இன்னிசை பாடித் திரிவனேன்னு பாடினவர். திருப்பாணாழ்வார் ஸ்ரீரங்கத்தை தவிர வேறு எதையும் நினைக்காதவர். ஆகவே அவரும் கேசாதி பாதம் பாதாதி கேசம் பாடினவர். காட்டவே கண்டபாத கமல நல்லாடையுந்தி தேட்டரம் முதற் பந்தம் திருமார்பு கண்டம் செவ்வாய் வாட்டமில் கண்கள் மேனி முனியேறி தனுபுகுந்து பாட்டினால் கண்டு வாழும் பாணர்தால் பரவினோமே. ஆபாத சூட மனுப்பூய ஹரிம்சயானம் மத்தியே கவரேது ஹுதிர்முகிராந்தராத்மா அதிருஷ்டதாம் நயனயனோர் விஷயாந்தராணம் யோனிச்சிகாய மனவை முனிவாகனம் தாம். கேசாதி பாதம் பாதாதி கேசம் பெருமாளை அரங்கநாதனை பாடினவர். இவங்க ரெண்டு பேரும் திருப்பாற்கடலை பற்றி கூட நினச்சி பார்க்கல. அவரை தவிர மற்ற எல்லோருமே பாடியிருக்கிறார்கள். திருப்பாற்கடலை பற்றி எல்லோருமே அங்கங்கே அந்தந்த பாசுரங்களில் பாடியிருக்கிறார், மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள் என்பதை கூறி ஆழ்வார்கள் மோகித்தது வியூக நிலையிலே இருக்கக்கூடிய பெருமாளை அனுபவித்து ஆழ்வார்கள் பாடிய அந்த பாசுரங்களை நாமும் அனுபவித்து திருப்பாற்கடலை மனதளவில் அனுபவித்து நாம் மகிழ்வோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே. ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழித்தனம் சீறி அருளாத இறைவா நீதாராய் பறையல் ரொம்பாவாய். எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமையாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றியலோ ரொம்பாவாய். செங்கன் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புருவ ரொம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.